ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவா வந்து பார்க்க போகிறோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு இல்லாதவர்களுக்காகவே இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு A to Z வந்து எல்லாமே வந்து தெரியும். குறிப்பா ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க தான் வந்து ஒரு வகையில கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தொடர்ந்து வந்து தங்களுக்கு கிடைக்காம ஏழ்மையில இருக்கக்கூடிய வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காம பணக்கார நல்ல செல்வ செழிப்பு மிக்கவர்கள், நிறைய விதமான ஏக்கர் கணக்கில் சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்து கொண்டு பல பணங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது வரத்தை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டில் அல்லது ஸ்மார்ட் கார்டே உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு ஒரு விதமான அறிவிப்பையும் நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஆதார் கார்டில் எப்படி மிஸ்டேக் இருக்கோ அதே போல் நமக்குமே வந்து சில மிஸ்டேக்ஸ் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து மேபி இருக்குது. அதை மாற்றுறதுக்கு சில டைமையும் ரேஷன் கடைகளில் எதனா குறைகள் இருக்குது அப்படின்னா குறை தீர்ப்பு கூட்டங்கள் ஏற்கனவே கடந்த ஜனவரி 20 நினைக்கிறேன். ஆமாம், இந்த பொங்கல் டைம்ல வந்து அங்கங்கே வந்து இந்த குறை தீர்ப்பு முகாம்கள் வந்து நடத்தப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பாமர மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக ரேஷன் கடைகளில் கிடைக்க பெறுகின்ற இந்த ரேஷன் பொருட்கள் நல்ல தரமாக இருக்கா, கரெக்டாக இருக்கா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வந்து மெயின்டெனேஷன் பக்காவாக இருக்கா அப்படின்றத உட்பட எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் ஒருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு கூட்டங்கள், ஓகேங்களா, கிராம சபை கூட்டங்கள் எப்படி நடத்துறாங்க அந்த மாதிரி ரேஷன் கடைகளுக்கென்று குறை தீர்ப்பு கூட்ட முகாம்கள் வந்து நடைபெற்று அதுல கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக உங்களுக்கு பிரச்சனையா, ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய அரிசியில மற்ற பொருட்கள் எதனா வந்து பார்த்தீங்கன்னா தரமா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகா நீட்டா வந்து பார்த்தீங்கன்னா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து ரேஷன் ஸ்மார்ட் கார்டு வச்சுட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் கூட அதுக்கு வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ரேஷன் அட்டை இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு.
இந்த வீடியோ அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோவில், அடுத்தடுத்த காணொலியில் வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.